இன்றைய பஞ்சாங்கம் பிப்ரவரி 14, 2026, 14/2/2026, தமிழ் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் சனிக்கிழமை. பூராடம் நட்சத்திரம் மாலை 6:17 வரை, அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி மாலை 4:03 வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷராசி. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் பாக்யாதிபதி பார்வையில் குரு இருக்கார். அதுவும் இன்னைக்கு இருக்கிறது சுக்கிரனின் நட்சத்திர சாரம். திருமண விஷயத்தில் இருந்த தடைகள் பேச்சுவார்த்தைகளாக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் இத்தனை நாளாக தேவையில்லாமல் பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானத்துடன் செயல்படுங்கள். உங்களுக்கு சில பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு வேலை சார்ந்த விஷயங்கள் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். ஏதோ ஒரு விஷயத்தில், அது உங்களுடைய குடும்ப விஷயமா இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ் விஷயமா இருக்கலாம், வேலை சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை உங்கள் வியாபார விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் ஆதாயத்தை பெறுவீர்கள். வழக்கு சம்பந்தமாக, அதுவும் குறிப்பாக உங்களுடைய பங்காளிகளுக்குள்ள ஏற்பட்ட வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். பண வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய வேலைக்காக எடுத்த முயற்சிகளில் ஒரு நல்ல மாற்றத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை இன்னைக்கு வீட்டில் ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குறிப்பாக உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் தேவை. அதான் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்கன்னா சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் அல்லது ஆலோசனைகள் கிடைக்கும். தந்தையுடன் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இத்தனை நாளாக தந்தை 10 பேர் எதிர்க்க அவமானப்படுத்திட்டு இருந்தார். இன்னைக்கு உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் வேலை சம்பந்தமாக அல்லது ரிலேஷன்ஷிப்பில் இன்னைக்கு தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இழுபறி நிலைமையில தான் இருக்கும். அதாவது நீங்கள் வேலை சம்பந்தமாகவோ இல்லை ஏதாவது மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு போகிறீங்க, இல்லை பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை, மத்தியஸ்தம், வேலை எல்லாத்துலேயுமே ஒரு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் நீங்கள் கேட்ட உடனே கடன் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் அவசரப்பட்டு கடன் வாங்கிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வாங்கினீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் கடன் கட்டுற மாதிரி ஆகிடும். அதே சமயம் எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைக்கி எதுக்கெடுத்தாலும் ரிட்டாலியேட் வார்த்தைகள் பேசினீங்கன்னா உங்களுக்கு அவமதிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய காரிய சாதனை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று வேலைக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் புதிய மாற்றத்திற்கான வாய்ப்பை தேடி தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இடமாற்றத்திற்கான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய பேச்சு சாதுரியத்தின் மூலமாக இதெல்லாம் நடக்கும். ஆனால் பேசும்பொழுது சில சமயம் உங்களுடைய மேலதிகாரிகளின் மனதை காயப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்தில் ஒத்துழைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனால் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலை மாறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகும். இத்தனை நாளாக உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல இப்போ மரியாதை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இனி நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க பிடிவாதமாக செயல்படுவாங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பிடிவாதம் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தும். இன்னைக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்க எந்த ஒரு பண முதலீட்டையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதையாவது பண்ண போக அது உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான தண்டத்தை அழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிதுன ராசி, சப்தமஸ்தானத்தில் சந்திரன். இது உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நட்புகள் விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நண்பர்களை, உங்களுடைய எக்ஸ் ஆஃபீஸ் கலீக்ஸ் அவங்களெல்லாம் சந்தித்து அகமகிழ்வீர்கள். அதனால் உங்களுக்கு பெரிய மனோபலம் கிடைக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலை மாறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயமோ அல்லது வண்டி வாகன விஷயத்திலோ இன்று மருத்துவ செலவுகளோ அல்லது பராமரிப்பு செலவுகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷ செலவுகளால் திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய அலைச்சலை சந்திப்பீர்கள். நண்பர்களை பார்க்குறேன், ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறேன், பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறேன், பழைய ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் அவுட்டிங் போகிறேன், சினிமா தேட்டருக்கு போகிறேன், இல்லை லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதை எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு நேர விரயமும் பண விரயமும் ஏற்படும். அதனால் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சுற்றுறதை குறைச்சிக்கிறது நல்லது. அப்படி சுற்றுறதுனால உங்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அலைச்சல் உங்களுக்கு சோர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புகளுக்கான உதவிகளை செய்வதன் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நட்புகளுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தெரியாத நபர்களுக்கு கூட, அதாவது நீங்கள் அவங்கள ஃப்ரெண்டாக ஏற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது யாராலையும் தடுக்க முடியாது. அவங்களுக்கு உதவி செஞ்சு அவர்களை நட்பு பாராட்டுவீர்கள். அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள், உங்கள் கடன் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக இருந்தீங்கன்னா, மெத்தன போக்கோடு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அனாவசிய கௌரவ குறைபாட்டை ஏற்படுத்தும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல உங்களுடைய கடனையும் பார்க்கறது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல குரு பார்வையில் மறைஞ்சிருக்கார். இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வெற்றியை தரும். ஒன்றா கடன், இல்லாட்டி ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இல்லாட்டி உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. சுப செலவுகளால் இன்று திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணத்திற்கான சுப செலவுகளில் ஒரு முக்கிய செலவு இன்னைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபாரிகளுக்கு இன்று பண வருமானம் ஏற்படும். அதனால முதலீடுகளுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான செலவு அல்லது உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்கான செலவுகள் ஏற்படும். ஆனால் தந்தையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு அவசரப்பட்டு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இருந்துடாதீங்க. தேவைகளை பூர்த்தி செய்தாலும் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என்று மனசுல இனம் புரியாத தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கக்கூடிய காரியங்களில் அலைச்சலை கொடுத்து அதனால உங்களுக்கு பணவிரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக கடன் சம்பந்தமாக இருந்து வந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வீர்கள். எதிரிகள் விஷயம், குறிப்பாக குடும்ப எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்டெப்புனால அவர்கள் அடங்கி போவார்கள். அதனால உங்க மன உளைச்சல் விலகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபங்கள் பெருகும். பெரிய மனிதர்களால் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல இன்னைக்கு நீங்க எதிர்பாராத நல்ல செய்தி வர்றதுக்கான வாய்ப்பும், குடும்பத்துல புதிய உறவுகளின் வருகையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மட்டுமல்லாமல் காதல் விஷயத்துல காதல் கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள் இருக்கிறதுலே இன்னைக்கு பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டேல சந்தோஷமா இருக்கிறது இந்த கடகராசிக்காரங்க மட்டும்தான். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய குடும்பத்தினரின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய படிப்பு சம்பந்தமாகவோ, வியாபாரம் சம்பந்தமாகவோ, உள்ள உங்களுடைய கஸ்டமர்ஸுடைய கான்டாக்ட்ஸ் சம்பந்தமாகவோ, இல்லை கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்லேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை ஏற்படும். குறிப்பாக தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வியாபாரத்தில் ஒரு புதிய அணுகுமுறையின் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். அடுத்தவங்களுக்கு அறிவை தரக்கூடிய செயல்பாடுகள் இருக்கிறவங்களுக்கு இன்று பெரிய மரியாதை உயர்வு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். அரசாங்க ரீதியாக அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னா, அதில் இரண்டாவது குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களால உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்களும் விலகும். உடம்பு ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த வியாதிகள் அல்லது மருத்துவ ரீதியான சங்கடங்கள் இன்னைக்கு விலகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பீர்கள். தன லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய வழக்கு சம்பந்தமான வெற்றிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அரசாங்க ரீதியாக இருந்து வந்த தடங்கல்கள் விலகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களுக்கு பிறகு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய அட்வைஸ் உங்களுக்கு ரொம்ப லாபகரமான செய்திகளை தரும். அதே சமயம் நீண்ட நாட்களாக முதலீடுகள் செய்வதிலிருந்து வந்த தடைகள் விலகும். அதாவது இன்னைக்கு ஒரு முதலீடு பண்ணால் அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது உங்களுடைய முதலீடு சம்பந்தமான வழக்குகளோ இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தன விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கன்னி ராசி. இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். 4, 10 ஆகிய இடங்களில் சந்திரன் குரு கஜகேசரி யோகம் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் உறவுகளின் சந்திப்பு நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய காலேஜ் சம்பந்தமான ஸ்கூல் சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்புக்கான முயற்சிகளிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுடைய வண்டி வாகன வகையில இருந்து வந்த பழுது பார்க்கும் செலவுகள்லாம் நிறைவடைகிறதுனால புதிய வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அதே சமயம் எதிரிகள் விஷயத்துல உங்களை யார் அவமானப்படுத்தினாங்களோ அவங்கள பேர்ல இருந்து வந்த வன்மத்தை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. தாயாருடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிப்பின் காரணமாக எடுத்த முயற்சிகள் உங்களுடைய குடும்ப கௌரவத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குறிப்பாக நீங்கள் வியாபாரியாக இருக்கிறது அல்லது வழக்கு சம்பந்தமான வழக்கறிஞராக இருக்கிறது, இந்த மாதிரி தொழில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வார்த்தைகளை பேசி உங்களுடைய தொழில் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். வியாபார ரீதியாக, அதுவும் குறிப்பாக ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, இல்லாட்டி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவங்க, இவங்க ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக முதலீடு பண்ணி உங்களுடைய முதலீட்டை எடுக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி அதில் கணிசமான தொகை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வெற்றிகரமான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்துதுன்னா அந்த எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதற்கேற்றாற் போல உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் வெற்றியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. வீட்டை கட்டியும் பார்த்துட்டீங்க, ஆனால் வீட்டில் பராமரிப்பு செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலர் மாடி வீட்டு கட்டுறது அல்லது எக்ஸ்டென்ஷன் போர்ஷன் கட்டுறது போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதற்கான கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் ஆலோசனையின் பேரில் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கவலைப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தில் இன்னைக்கு நல்ல செய்திகள் வரும். மருத்துவ ரீதியாக உங்கள் தந்தைக்கோ அல்லது தந்தையுடைய உறவுகள் யாருக்கோ மருத்துவ ரீதியாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். இளைய சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த இடமாற்றத்தில் போய் தூங்க முடியாது. அதனால் உங்களுக்கு இன்னைக்கு தடுமாற்றம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பின் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மதிப்பு மரியாதை உயரும். அதே சமயம் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமா அல்லது வேலை விஷயமா எடுத்த முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய நாலேஜ் சம்பந்தமான விஷயம், அதாவது அறிவு சம்பந்தமான விஷயத்தை புதுசாக கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அறிவை அடுத்தவர்களுக்கு தானமாக வழங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. குடும்பஸ்தானாதிபதியான குருவின் பார்வையில் சந்திரன் கஜகேசரி யோகம் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை வருது. அந்த இடமாற்றத்தின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கோ அல்லது முதலீடு செய்யறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகளின் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் செலவு பண்ணினீங்கன்னா வருமானம் வரும். அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். சொத்து சேர்க்கை, ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து வாங்குறதுக்கோ அல்லது சொத்தை விற்று இன்னொரு இடத்துல முதலீடு பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் இருக்கும். அலைச்சல் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் இருக்கும். அவங்க விஷயத்தை நினச்சி நீங்கள் சஞ்சலப்படுவீங்க. அவங்க விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாமல் பேச்சுக்களை பேசி சங்கடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் வார்த்தைகள் உங்களுக்கு பலமான அஸ்திவாரத்தை இடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் அதிக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். கௌரவத்துக்காக சில விஷயங்களை பண்ணுறீங்க. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடன் இன்று புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மனசு விட்டு பேசுறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த மனஸ்தாபம் அல்லது மறைமுக எண்ண விரயங்கள் ஏற்பட்டதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். வீடு மனை சார்ந்த முதலீடுகள் சம்பந்தமாகவோ அல்லது ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்கோ பண உதவிகள் தேவைப்பட்டதுன்னா அதற்கான கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மூத்த சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். நட்புகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். இன்னைக்கு உங்களுடைய ஒரு பார்ட்னர்ஷிப் அல்லது ஒரு புதிய நபர் அறிமுகமாவார். அவர் தான் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைப்பதற்கான உதவியை செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் பண வருமானம் பற்றிய நிதானமான செயல்பாடுகள் வெற்றியை தரும். அதாவது செலவுகளை குறைக்கிறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. ஆனால் குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார விஷயமாகவோ அல்லது வழக்கு சம்பந்தமான பங்காளி வழக்கு சம்பந்தமான விஷயங்களிலோ இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகள் நட்பு பாராட்டுவார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்கள் கூட இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக பக்க பலமான நண்பர்களின் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான பயம் இருந்தது. அந்த பயத்தை போக்கக்கூடிய நற்செய்திகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் சம்பந்தமாக ஒரு பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மோட்டிவேட்டிங் வார்த்தைகள் தான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் பகைமை உணர்வை பாராட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் இன்னைக்கு வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் நிதானமான போக்கை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி விரயஸ்தானத்தில் தசமஸ்தானாதிபதி சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கார். அஃபீஷியலாக இன்னைக்கு ஏதாவது டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அதே சமயம் உங்களுடைய தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ முதலீடு தேவை அப்படின்னா இன்னைக்கு கடன் உதவி கிடைக்கும். அந்த கடன் உதவியை கொண்டு தொழில் முதலீட்டுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். முதலீடுகள் செய்வதன் மூலமாக தொழில் விருத்தி அபிவிருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். உங்கள் குழந்தைகளுக்காகவோ உங்கள் குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயமோ அல்லது குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களிலோ அல்லது குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதியோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். அதற்கான டிராவல் இன்னைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் அல்லது உடன்பிறப்புகளுடன் இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பிடிவாதமான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கும். இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலும் சண்டை போடுற மூடில் இருக்கீங்க. அதனால உங்களுக்கு அவப்பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க பிடிவாதத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் இன்னைக்கு வெற்றியை தரும். அதில் பிடிவாதம் முடிச்சா நல்லது. ஆனால் தாயார்கிட்ட போயிட்டு பிடிவாதம் முடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் கஷ்டம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. தாயாருடைய மருத்துவ தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான அலைச்சல் செலவுகளை ஏற்படுத்தும்.
கும்பராசி. லாபஸ்தானத்தில் உங்களுடைய பாக்யாதிபதி சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணுறாரு. அதனால் இன்னைக்கு பகல் வேளையில் உங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக இருந்து வந்த கவலைகள் விலகும். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு பெரிய உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய பொறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி அதன் மூலமாக குடும்ப கௌரவத்தை காப்பாற்றி கொடுப்பார்கள். தங்களுடைய படிப்பாற்றலின் மூலமாக நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகிறதுனால உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் பெருகுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எந்த ஒரு முயற்சியும் விரயமாக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய எஃபர்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸ் வந்து எஃபர்ட்டாக அது வந்து விரயமாறுது. அதனால் அவசரப்பட்டு உங்களுடைய எஃபர்ட்டு ஜாஸ்தி பண்ணாதீங்க. இன்னைக்கு கடுமையான முயற்சியை தவிர்த்து விட்டு மிதமான முயற்சியில் ஈடுபடுவது நன்மையை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் தொடர்பை பயன்படுத்தி சாதகமான பலன்களை ஏற்படுத்திக்கணும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக, ஓவர் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடாது. நார்மலாக கேஷுவலாக ஒர்க் பண்ணிட்டு போங்க. அவங்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் அல்லது படிக்கின்ற குழந்தைகள் அல்லது வியாபாரம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோக லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய பதட்டமான சூழ்நிலை தேவையற்ற வெற்றிகளை தருவதில் தாமதத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிரானிக் இல்னஸ் அல்லது ஃபேமிலி ஓரியன்ட் டிசீஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்கள் குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மீன ராசி. 4:10க்கு குரு சந்திரன் சம்பந்தப்படுறதுனால இன்று உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகள் அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். அதுதான் உங்களுடைய முதலீடு. தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். புதிய தொழிலுக்கான முதலீடுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நட்புகள் விஷயத்தில் அவசரப்படுறீங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்காக சில தவறான முடிவுகள் எடுக்கிறீங்க. இந்த தவறான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு தப்பான முடிவையும் எடுத்துடாதீங்க. இன்னைக்கு முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னுக்கு பின் யோசனையாக செய்கிறது நல்லது. அவசரப்பட்டு முதலீடு பண்ணினீங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நில முதலீடுகள், வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆலோசனையின் பேரில் அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தும். முதலீடுகளால் செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய வியாபார முதலீடுகளும் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சில சமயம் நஷ்டம் ஏற்பட்டாலும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதனால் உங்களுக்கு பண தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், அதுவும் குறிப்பாக உங்களுடைய இன்சுலின் சம்பந்தமாக அல்லது உங்களுடைய டயபெட்டிக் சம்பந்தமான செலவுகள் அல்லது உங்களுடைய மறைவு ஸ்தானங்கள் சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நட்பு வட்டத்திடம் வெளிப்படைத்தன்மையை பயன்படுத்துவது நல்லது. நீங்கள் ரகசியம் காத்தீங்கன்னா அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானமான வார்த்தைகளை பேசினால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கும் சிக்கல்களிலிருந்து விடுதலை கிடைப்பதற்குமான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.